ஒழுமுங்க, ஒழுங்கு சாமி. வா இங்கே வா, இங்கே வாவே. உனக்கு எனக்கு ஒரு கதை. அது ஒரு கதை இருக்குல்ல லண்டன்.
ம்.
எல்லாம் கதிர்காமம் போகிறாங்கன்னு கரப்பத்தான் பூச்சி போனிச்சான். கரப்பத்தான் பூச்சி போய் எங்கே போச்சு? ஒரு வீடு இருந்துச்சான், அதுக்குள்ளே போயிடுச்சு. பிறப்பில் வாங்கின கடன் முடிஞ்சிச்சு.
ம்.
அப்போ இந்த பிறப்பில் எல்லா கடன் புல் ஸ்டெப் வச்சாச்சு, எல்லாம் கேன்சல் பண்ணியாச்சு. நீ போக போகுது. அதோட லண்டன் கருப்பட்டியை கொடுத்து கட்டி அணைச்சோம்னா கூட இந்த கருப்பு சர்க்கரை உள்ளுக்கு ஒரு கல் எப்படி இருந்து கடுக்குன்னு கடிபட்டுரும்.
ம். கல் பேச்செல்லாம் பாருங்க, எங்கேருந்து தான் வருது தெரியல இந்த பேச்சு.
என்ன நீ என்கிட்ட முகத்தை தான் பார்ப்ப, என் உள்ளத்தை கடவுள் தான் பார்ப்பான்.
ம்.
நாக்கு சுடு தண்ணி கொஞ்சம் வைய ஊதி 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 குடிச்சிரும்.
ம். ம். ம்.
இப்போ நாக்கு பொய் சொல்லையும் பயப்படாது, சரியா? உண்மை சொல்லையும் பயப்படாது. எந்தெந்த பக்கம் தாளம் தட்டணுமோ தட்டுனா அது ஆடும்.
ம்.
எனக்கு மழையும் வெயிலும் ஒன்று தான்.
ம்.
99லேயே மழையும் வெயிலும் ஒன்றா பழகிட்டு உடம்புல ஒத்து வந்துட்டு.
ம்.
வெளிமுகம் வெள்ளையாக இருக்குது, ஆனால் உள்மனம்
ம்.
எப்படி சொல்கிறது, அதை என்ன மாதிரி உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
Welcome to RJ with KJ. உடம்புல தெம்பே இல்லை கண்டிப்பாக. என்னோட சொன்னால் அடுத்த நாள்லாம் கிடையாது. போன வீடியோ வந்து பார்த்துருவீங்க, பாட்டி இந்த வீடை வந்து காட்டி வந்துருந்தோம் அந்த வழியால். ஸோ அன்னைக்கு அதே வீடியோவிலேருந்து தொடங்குற இன்னொரு வீடியோ தான் அது. சத்து போயிட்டு உண்மையில் நடந்து எனர்ஜி போயிட்டுது. தண்ணியை மட்டும் நல்லா இழுத்து வந்தோம் வயிற்றுக்கு. பாட்டி, அப்போ இன்றைக்கு சமையலெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு பண்ணியாச்சு.
சொல்லுங்க. ஓ ஓ சமையல் நீ சமைப்போம்.
என்ன ஆடு நாய் கடிச்சுன்னு சொல்லி சொன்னீங்க பாப்போமே.
நாய் ஒன்று கடிச்சு விட்டு.
எப்போ கடிச்சது, எப்படி கடிச்சது?
ஓய் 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 ஓய், ஒழுமுங்க, ஒழுங்கு சாமி. வா இங்கே வா, இங்கே வாவே. உனக்கு எனக்கு ஒரு கதை. இங்கே
அம்மா காதை கடிச்சு வச்சிருக்குதானே அப்போ. ஷட் பாவம். இதுக்கு ஊசி போகிறது இல்லையா மனுஷனுக்கு?
ஊசியில் மருந்து தான் போட்டேன்னா இந்த காதை வெட்டி விட்டுருக்கலாம், வெட்டிட்டு மடித்து அப்படியே விட்டு கட்டியிருக்கலாம்.
ம்.
மருந்து பயத்தில் விட்டுட்டேன்.
ஆமாம், அது எப்படி நாய் கடிச்சது?
நாய் இவர் ஒரு நாள் மேய்ச்சலுக்கு போகக்கூடாத இடத்துக்கு போயிருச்சுங்க.
ஆஹா, பண்ண நாயா கடிச்சது?
பண்ண நாய் வந்து கடிச்சிட்டு. ஆனால் 2-3 நாள் மேயவே, ஒரு நாள் ஃபுல்லாக மேய்ச்சல் இல்லை.
ஆ.
அதுக்கு பிறகு மேயும், பிறகு தண்ணி குடிக்கும்.
ம்.
இப்போ என்னடானா வெயில் பொறுக்குதில்ல அந்த புண்ணுக்கு.
ஓ வேணா ரெஸ்ட் எடுக்க விடணும் ஃபுல்லாக. அது சரி, அது சரி. அப்பா அந்த நீல மாதிரி ஊற்றி பட்டிருக்கு, அது மருந்தா?
ம், அது மருந்து.
மருந்து மருந்து ரைட்டு. காது ஒட்டா இதுக்கெல்லாம் தையல் எல்லாம் போடணும்.
ம்,
போடா. சரி சரி, அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்போ ம் மேய்வாரா?
கொஞ்சம் மேய்வார். ம், இல்லை இல்லை, கொத்து வெட்டி 2 நாள் கட்டினேன்.
வெளியில் வந்து மேய்வாரா இல்லை கொத்து வட்டி என்ன போடணுமா? ம்
இந்த இப்போ கொஞ்சம் வெயில் தாழ விட்டோம்டா மேய்வார்.
ஆ
பாட்டி இப்போ தான் கொல்லி கொத்தி கொண்டாந்து போட்டுட்டு சமைக்கிறேன்.
ஆஹா, கொல்லி கொத்துனீங்களோ?
ஆ.
புளியங்காய் சீசனா இப்போ?
ஓ, கொண்டு போக போறியே?
ம்,
ஆ, பொறுக்கி காய விட்டுரு.
நான் 4-5 நாளைக்கு இங்கே தான், உங்கள்கிட்ட தான்.
எங்கே? ஆ சரி, பரவாயில்ல.
ம்
ஆ, நான் சந்தோஷமாடா.
ம் என்ன தண்ணி ஒல வச்சிருக்கீங்களா?
ஆ, ஓலை
ஒலை ஒலை
பாட்டி இன்னும் நம்மளடா நடந்து வந்தன்றது.
நடந்து தான் வந்தோம். அப்பா இந்த முகத்தை பார்த்தா தெரியுது இல்லையா உங்களுக்கு?
முகத்தை பார்த்தா தெரியும்.
நேற்றுலேருந்து நேற்று நைட்டு தான் வந்து சேர்ந்தோம்.
ஆ
வந்து சேர்ந்து கிளிநொச்சியில இருந்து பரந்த கரடிப்போக்கில் தான் தங்கியிருக்கோம்.
ஆ
கரடிப்போக்கு ஜங்ஷனில் மெயினில் இறங்கி அங்கேருந்து உள்ள 1.75 கிலோமீட்டர் உள்ள நடந்து போகணும். நடந்து அங்கே தான் தங்குறோம். அங்கே தங்கி தஞ்சிட்டு அப்புறம் நைட்டு சாப்பிட்றனாலும் 1.75 கிலோமீட்டர் மெயினுக்கு நடந்து வரணும்.
ம் ம் ம்
நடந்து வந்து அப்படியே நடந்து நடந்து போயிட்டு அப்புறம் இப்போ இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு கரடிப்போக்கு வரைக்கும் நடந்து வந்து கரடிப்போக்குலேருந்து பரந்த வரைக்கும் பஸ் எடுத்து பரந்தனில் காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு பரந்தையிலேருந்து இப்படி வந்து உடற்கட்டு டவுனில் இறங்கி அங்கேருந்து இப்படி வரோம்.
நடந்து நாங்கள் இப்போ எவ்வளோ தூரத்தில் இப்போ நடந்து போவேன்னு.
அதான் அதை தான் இப்போ சொல்லி சொல்லி வந்தேன்.
ம்,
அவார்டு அவார்டு விடுறா.
அவார்டு தரணும் கண்டிப்பாக. அப்புறம் பாட்டி நடந்து வரா அவ்வளோ தூரம், செத்து சிவனேன்னு போச்சு. இப்போ அவசரத்துக்கு யாராச்சும்
இந்த கால் கட்டை குத்தி இதுக்குள்ள கட்டை குத்தி மேலே இருந்துச்சு.
என்ன என்ன கம்பா
ம்,
சொல்லி எங்கிட்ட சொல்லியிருக்கலாம், நாங்கள் வந்திருப்போம் கொல்லிக்கு.
கொல்லிக்கா? ஆ,
நாளைக்கு நாங்கள் வாரோம். எப்படி விறகு எடுக்கிறோன்ற காட்டுங்க. உண்மையில காட்டுக்கு விறகுக்கு போயினா எங்கே
இவரை நாளைக்கு போகிறாரு. அவங்க முழங்காவிலுக்கு அவங்க அம்மாட்ட போகிறாராம். கடை முடியும்.
அம்மா முழங்கா இல்லையா இருக்கா?
ம் ம் மன்னார் தான் மன்னார் நீ முழங்காவில் தான் அவைக்கு ஏஜி ஆஃபீஸ்.
மண்ணா இருக்கு சொன்னீங்க.
பூநகரி தான் ஏஜி ஆஃபீஸு.
ம்
முன்ன கொஞ்ச நாள் மன்னாரில் தான் இருந்தாங்க. இன்னும் போக போகிறாரு நாளைக்கு.
போறியா?
ஓ, ஸ்கூலுக்கு போகிறா.
ஸ்கூலுக்கெல்லாம் போகிறேன் நான் இப்போ.
எல்லாம் வாங்கி காலை 2 நேற்று இன்றைக்கும் கட் பண்ணிட்டார், போக மாட்டேன்னு.
ம்
நாளைக்கு 6 மணி பஸ்ஸுக்கு கொண்டு போய் பரந்தனில் கொண்டு கொடுத்தா விட்டால் அப்படியே அங்கால போயிடுவார்.
ம்
அவங்க அம்மா வந்து ஏற்றி கொண்டு போகும்.
நல்லா படிக்க வைங்க ஆளை.
அல்ல, அவங்க அங்கே போய் படிக்கட்டும்.
அப்பா இந்த வெக்கைக்குள்ள எப்படிடாப்பா இருக்கியே? உண்மையில ரோட்டால நடந்து வந்தோட இதுக்குள்ள அடிக்கிற ஹீட்டு பயங்கர ஹீட்டாக இருக்கு.
என்ன செய்ய?
தகரம் கிட்ட தானே இருக்கு. ஏன்னா அதுதான்.
ம்,
ஆனால் மழை டைமுக்கு ஓகேவா இருக்கும் இது. என்ன மழைக்கு ஓகே இருக்கும்.
மழை இல்லை பரவாயில்ல. நேற்று மழை இங்கே.
நாங்கள் வரும்போது ரோட்டெல்லாம் பார்த்து வந்தோம்.
நேற்று மழை.
பாட்டி இது மட்டனையும் மட்டி மேல போட்டுட்டு
ஓ, தென்னை மட்டையில் ஒட்டி போட்டா
நான் என்ன சொல்கிறேன்னே தெரியலை. நீ வீடியோவில் எடுக்கிற, நான் யாருக்கு சொல்கிறது?
தென்னை
ஒரு குடங்க கொல்லி கொத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா இதுக்கு மேலே மட்டை வெட்டி யார் போடுறது?
அது சரிதான். நாளைக்கு எங்கள்கிட்ட காட்டுங்க என்னென்ன வேலை இருக்கோ சொல்லுங்கள். இந்த 3 நாளைக்கு நின்று நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கு மட்டும் எங்களுக்கு ரெஸ்ட்டு தாங்க. ஆனால் இன்றைக்கு மட்டும் ரெஸ்ட்டு தாங்க.
ம்
அப்படியா வேலை
முடியல. நேற்று ஃபுல்லா பஸ்ல நின்று வந்த சீட் இல்லை.
ம் ம்
சரியா? அப்படி அதே மாதிரி நடந்து தெரிஞ்சு இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடந்தும் இப்போ மூச்சு வாங்குது.
ம் ம்
நாளைக்கு குளத்துக்கு மீன் பிடிக்க போகிறதா இருந்தாலும் சரி, காட்டுக்கு விறகு எடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் செய்வோம் 3 நாளைக்கு.
ம்.
சரிங்களா? 3 நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக செய்வோம். பேராண்டி அப்போ நாளைக்கு வலிக்குறை உண்மையில நல்லா படிக்கியாடா? டேய்
இல்லை,
இல்லை, அதுதானே பார்த்தேன். இப்போ இப்போ என்ன நீங்கள் உத்து உத்து பார்த்து நீங்கள் ரோட்டில் நடந்து வரும்போது?
நான் பார்த்தேன் யார் ரெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு அப்படி சைட்டாக பார்க்க கட்டாயம் ரெண்டு பேரையும் அடையாளம் பிடிச்சிட்டேன்.
ஆ
குண்டப்பாவும் லண்டன் மாமாவும் தான்னு.
ஆ
அப்போ நான் சொன்னேன், இவன்கிட்ட தான் சொன்னேன், அடே லண்டன் மாமா இல்லடா வாரான்னு.
ஆ
ம். என்ன வேர்வைன்னா
அப்போ இவ்வளோ நடந்தால் போகிறது ஸ்கூலுக்குலாம்?
அதுதான் இப்போ ஏழாதுன்னு. இங்கேருந்து 5 கிலோமீட்டர் நடன்னு அங்கே குறவையிலுக்குள்ளால.
அந்த முழங்கால சொட்டு தூரம் தான் பள்ளிக்கூடம்.
அப்பா. ஆ என்னடா?
அது நிறைய தூரம் பள்ளிக்கூடம் இல்லை முழங்கால.
ஆ ஆ பக்கத்துலையா?
ம்.
அப்போ அங்கே ரெண்டு படிச்சிருக்கலாம் தானே.
அது ஒரு கதை இருக்குல்ல லண்டன்.
ம்
எல்லாம் கதிர்காமம் போகிறாங்கன்னு கரப்பத்தாம்பூச்சி போணுச்சான். கரப்பத்தாம்பூச்சி போய் எங்கே போச்சு? ஒரு வீடு இருந்துச்சான், அதுக்குள்ளே போயிட்டான். ம். சரியா?
ஆ
அதே மாதிரி இவனை நான் ஆசைப்பட்டு கொண்டாந்தேன். எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, சின்ன பிள்ளை இல்லை, தனியாக நான் இருக்கிறேன் இந்த காட்டுக்குள்ளே.
ம் ம்
அப்போ என்னோட பிராக்கா இருக்குங்க தானே, ஏதோ எனக்கு கிடைக்கிறத ரெண்டு பேருமா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலான்னு. ஆனால் அதுண்ட கடை முடிஞ்சிச்சு போல். அவன்கிட்ட வாங்கின கடை, மின் பிறப்பில் வாங்கின கடை முடிஞ்சிச்சு.
ம்.
அப்போ இந்த பிறப்பில் எல்லா கடன் புல் ஸ்டெப் வச்சாச்சு, எல்லாம் கேன்சல் பண்ணியாச்சு. நீ போக போகுது.
இல்லை, அவன் எங்கே இருந்தாலும் படிக்கணுமே, படிக்கிற வயசு தானே.
இல்லை அங்கே போய் படிக்கட்டும்,
வயசு முடிஞ்சு படித்த வயசு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பாட்டி கூட வந்து இரு, தரலாமா இரு, ஆனால் படிக்கணும்.
படிக்க. அதான் நானும் பார்த்தேன். நான் நேற்றே கொண்டு போய் விடுவோம்னு தான் எல்லாம் தான் உடுப்பெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சேனா.
ம்
பிறகு தாப்பேன் கொஞ்சம் மனம் சரியில்லை.
ம்
பிறகு காலையில் சாப்பாடெல்லாம் கொடுத்தா அணைச்சி வச்சுருந்தார். அப்போ நானும் சரின்னு விரவுக்கு போனேன்.
ம் ஆ
இப்போ வர தாய் போன எடுத்து பரந்தனில் கொண்டாந்து விடுங்கண்ணா. அப்போ நான் சொன்னேன், இனி நான் குளிக்காமல் கொள்ளாமல் ஒரு தண்ணி வெண்ணி வச்சு குடிக்காமல் பரந்தனுக்கு வெளிக்கிட்டு ஓடலுமா.
அதுதான்.
அப்போ நான் சொன்னேன், சரி வராது, நாளை காலையில் கொண்டாந்து.
அவங்க அப்பா கூட்டிகிட்டு போக மாட்டாரா?
அவங்க அப்பா அப்பா ரெண்டு பேரும் அது சரி வராதுன்ட்டார்.
பேசுறாரு. அப்பா வாடா, நாங்கள் இப்போ பிறந்தனுக்கு போகிறோம், அப்படியே கொண்டு விடுவோம். இல்லையே.
அதோட லண்டன் கருப்பட்டியை கொடுத்து கட்டி அணைச்சோம்னா கூட இந்த கருப்பு சர்க்கரை உள்ளுக்கு ஒரு கல் எப்படி இருந்து கடுக்குன்னு கடிபட்டுரும்.
ம் கல்.
பேச்செல்லாம் பாருங்க, எங்கேருந்து தான் வருதோ தெரியல இந்த பேச்சு.
ஏன்னா அப்போ நாங்கள் இப்போ நான் நீ எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சுருப்பீங்க.
ம்.
ஆனால் நான் இரவும் பகலும் உன்னிட்ட நேராக சொல்லக்கூடாது, கடவுளோட தான் நான் கதைக்கிறது.
ம். ம்.
இப்போ வரைக்கில் கூட இந்த சினேதி இதில் இருக்கிற ரெண்டு பேரும் தான் விறகுக்கு போகணும்னு சொன்னேன்.
ம்.
ராத்திரியும் கிசு எடுத்து கதை கேட்க நான் சொன்னேன்.
ம். கிஷோர் சொன்னா நாங்கள் வாரேன்டு சொல்லணும்னு சொல்லிட்டேன்.
இல்லை சொல்லலை, நான் கிசுக்கிட்ட சொன்னேன், கிசு எங்கேயும் வளர்க்க முடிய பத்திரகாளி கோயிலுக்கு போகணும், அதை தட்டிக்கு எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது, என்ன அடிக்க அவனை வர சொல்லு அப்படின்னு.
ஆ. ஆ. ம். ம்.
நான் வந்து ஒரு நன்றியுள்ள மிருகம்தான் சரியா. மற்றவங்கள போல் அந்த இடமா உதவியை வாங்கிட்டு அவன் போனால் போட்டு அவன் செஞ்ச உதவி காணும்னு அப்படி இருக்கிற ஆள் இல்லை. அப்படி நான் வாழக்கூடிய இப்போ நம்ம ரெண்டு பேரும் நீ என்கிட்ட முகத்தை தான் பார்ப்ப, என் உள்ளத்தை கடவுள் தான் பார்ப்பான்.
ம். சரி.
என் கடவுள் நான் யாருக்கு அநியாயம் செய்கிறேன், யாருக்கு என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத என் உள்ளத்தை கடவுள் தான் பார்க்கணும் ஒழிஞ்சு நீங்கள் யாருமே பார்க்க மாட்டீங்க. என் முகத்தை பார்த்து பாட்டி கவலைப்படுதுன்னு நினைப்பீங்க.
ம்.
ஏன்னா இல்லை, கடவுள் யோசிப்பான், அட இந்த ஆளுக்கு என்ன வருத்தம் என்ன செய்யுதுங்கிறதெல்லாம் கடவுள் தான் ஜோதிப்பான். அதே மாதிரி உண்ட உள்ளத்தையும் நல்ல உள்ளமாக இருக்க கண்டு தான் எந்தெந்த நடநடையாக தேடி வாரேன்னா
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
அதைத்தான் நான் சொல்கிறேன், கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனால் இந்த நாக்கு சுடு தண்ணி கொஞ்சம் வைய ஊதி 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 குடிச்சிரும்.
ம். ம்.
இந்த நாக்கு பொய் சொல்லையும் பயப்படாது சரியா, உண்மை சொல்லையும் பயப்படாது.
ம்.
எந்தெந்த பக்கம் தாளம் தட்டணுமோ தட்டுனா அது ஆடும்.
ம்.
ஆனால் நான் அப்படி இல்லை. எனக்கு எதை செய்ய போகிறேனோ எதை செய்யணுமோ அதைத்தான் செய்வேன், அதைத்தான் சொல்லுவேன். பிள்ளை என்றாலும் நான் நியாயமாக பொறுத்து தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். லண்டன் உனக்கு விளங்காது. பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குல்ல,
ம்.
எல்லையை மீறி போய் கொண்டிருக்கு.
ஆட்டி வித்தான் யார் ஒருவன். இப்படிதான் வாழ்க்கை. எல்லா ஒரு வாழ்க்கையும் நம்ம நினைக்கிறது உண்டு, வாழ்க்கையில நடக்கிறது ஒன்று.
நான் பாரு, எனக்கு ஐசி இல்லை, உடனடியாக போனேன். ஒரு டிஓ வந்திருந்தார், அவர் எனக்கு முன்ன தெரிஞ்ச DO தான்.
ம். ம். ம்.
உடனே சட்டியான சொன்ன ஜிஎஸ் ஆஃபீஸில், அடே பாட்டியம்மா இன்னும் இருக்கிறாவா, வாங்க பாட்டி.
ம். ம்.
அவர் நேரத்துக்கே பாட்டின்னு தான் கூப்பிடுறது.
ஆஹ.
வாங்க பாட்டி, என்ன வேணா இப்படி தான் ஐயா பிரச்சனை, ஐசி இல்லை. அதுக்கே அழுகுறீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு தெரியாதா?
ம். ம்.
எல்லாம் எழுதி கிழுதி எல்லாம் போட்டு அடிக்கட்டை கொண்டாந்துட்டேன்.
ம்.
கியூஆர் கோட்டு காசு இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கும் போய் அங்கே ராதாமான்னு ஒரு ஆள் ஆஃபீஸில் இருக்கா, அவ கேட்டா ஏன் பாட்டி அழுகுறீங்க, நாங்கள் இருக்கோம் உங்களுக்காக.
ஆ. ம். ம். ஐடி கார்டு வந்துட்டா இப்போ?
ஐடி எழுதி போட்டேன்.
ஆ, எப்போ வரும்னு சொல்லுங்க. உங்களோட பேருக்கு பேங்க் அக்கௌண்ட்டை திறந்துடும்.
ஓ அதான் எப்போ வரும்னு தெரியலை.
வந்த உடனே எங்கள்கிட்ட சொல்லுங்க, வந்துடு.
ஓ வந்துட்டால் நான் எல்லாம் உனக்கு எல்லா அக்கௌண்ட்டுக்கு தான் நான் எல்லாம் செய்து தருவேன், எல்லா வேலையும்.
மற்றது
என்ன சொன்னால் இப்போ அம்மாவோட அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் காசு அனுப்புறதுல இங்கே இருக்கிற உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருந்தேன். கடைக்கு தான் வந்து மாதம் மாதம் அனுப்புறது. அப்போ கடைக்கு அனுப்பிட்டு கடையில் இன்ஃபார்ம் பண்ணணும். சம்டைம் வந்து அவங்க மெசேஜ் பார்க்க மாட்டாங்க, பிஸியான ஆட்கள். அப்போ பாட்டிகிட்ட வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்ருவோம், கேஸோ இன்ஃபார்ம் பண்ணிவிட்ருவோம், பாட்டி வந்து காசு போட்டாச்சு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. பாட்டியோட அக்கௌண்ட்டுக்கே போட்டால் எனி டைம் பாட்டி எப்போ வேணும்னாலும் தேவையானதுக்கு எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? ஸோ கடைக்கு இவங்க போய் அங்கே போய் தேடி அங்கே எடுத்து திரும்ப கையில் வச்சு தெரியும். பேங்குன்னு சொன்னால் மாதம் மாதம் பேங்குன்னு சொன்னால் தேவையான அளவுக்கு காசு எடுத்துகிட்டு மிச்சம் அப்படி பேங்கில் இருக்க வந்து பண்ணிக்கொள்ளலாம் அப்படி. ஓகே, அப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது கட்டாயமானது ஒன்று. இப்போ அது கொடுத்துட்டு டெம்பரரியாக ஒன்று தந்துருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
அது டெம்பரரி. அது அந்த அடிக்கட்ட ஒரு பேப்பர் தான் தந்தவங்க, ஒரு கடிதம் ஒன்று.
ஆ ஆ
பணம் ஒரு படம் தானே பிடிச்சி கொடுத்தேன்னா அப்போ ஜிஎஸ் அது பிரச்சனை இல்லை என்னட்ட எல்லாம் எழுதி அனுப்பிட்டார்.
ஆஹா ஆ
இப்போ 3ஆம் மாதம் அனுப்புனேன்,
ம். அப்போ இனி வரணுமே.
வந்துடும். இப்போ எலெக்ஷனுக்கு வரத்தானே வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இவ்வளோ காலமாக ஐடென்டி கார்டு இல்லாமல் எப்படி
முதியவர் ஐசியில் எல்லாம் எடுத்தேன்னா
போட் போட்டதெல்லாம் அதெல்லாம் போட்டீங்க.
முதியவர் ஐசி
ஆனால் அந்த ஐசியை வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலான்ட்டாங்க முன்னாடி உங்களுக்கு தெரியும்.
ஏழாவது.
ஸோ அதனால தான் பாட்டின்ற அந்த மீதி அந்த பணத்தை வந்து என்ன செய்யறேன்னு சொல்லி சமுர்த்தி மூலம் பேசி சமுர்த்தி இதில் வந்து டிபாசிட் பண்ணி செய்து அவங்க பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் ரொம்ப நல்லது. அவங்க தேவையான டைமில் வந்து ஏடிஎம் கார்டு ஒன்று இருக்குன்னு சொன்னால் அந்த டைமில் ஏதாச்சும் அவசரமாக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவாக இருந்தாலும் ஏடிஎம்மில் போய் வித்ட்ரா பண்ணிக்கொள்ளலாம். அதுதான் பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது. ஓகே, இப்போ பேராண்டி நாளைக்கு போகிறாப்புல, அப்போ படிப்புக்குரிய எல்லா திங்ஸும் வேண்டிட்டீங்களா அவருக்கு?
ஓ ஓ எல்லாம் எல்லாம்.
எல்லாம் வேண்டியாச்சு. இப்போ கடைசியாக யாரோ ஒருத்தவங்க வந்து போனாங்களே, எங்களுக்கு ஃபோட்டோலாம் அனுப்பியிருந்தாங்க உங்களோட பிடிச்சி. என்ன பேசினாங்க, என்ன சொன்னாங்க?
ம் சரி நல்லம்மா வந்தாங்க.
ம் ம்
வந்து கோழியெல்லாம் வாங்கிட்டு வந்து எனக்கு தந்துட்டு சோடா வாங்கிட்டு வந்தாங்க.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், வாங்க 2 பேரும் குடிப்போம்னு.
ம்
அப்போ கொஞ்சம் நேரம் இருந்து என்னோடய கண நேரம் இருந்து கழிச்சிட்டு அவங்களுக்கு அங்கே ஜெர்மன் போகணுமா.
ம் ம் ஜேர்மன் அவங்கண்ணே.
ஓ அப்போ அந்த அந்தரத்தில் வெளிக்கிட்டு நல்ல அம்மா, ஏதோ கடவுள் தந்த சொத்து.
ஆ ம் ஆ
அதே நேரத்தில் யசோம்மான் இருக்காங்க சாவச்சேரியில்.
ஆ
அவங்க இப்போ காட்டில் இருக்கையில் கூட எனக்கு ஃபோன் எடுத்து கதைச்சவங்க.
ஆ
ஆ ம் சாவகச்சேரி.
சோமண்ண சாவக்கச்சேரியா? ஆ
நேற்று நான் அவையே தான் கேட்டுக்கிறது, வீடியோ எதுவும் போடுறாங்களா, என் பேரனுங்க என்ன செய்கிறாங்கன்னு.
ஆ ஆ அவன் தான் இப்போ ரீசன் இப்போ லாஸ்ட்டாக அந்த ஒரு ஆக்சிடென்ட் பட்டுன்னு சொன்னேன், ஏழாம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன் உங்கள்கிட்ட போய்.
ம் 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 ஓ
ரைட் ரைட். அவங்க சொன்ன கேட்பா, போகலையா பாட்டியை மாட்டோம் ஃபோன் கேச்சு நான் நீங்கள் போகலையான்னு சொல்லி கேட்பா அவட்ட. இப்படி இப்படி தான் அசைய இயலாத அளவுக்கு கோட்ஸ்களை போடுறாங்க. இனி மற்ற வேலைகள், இனி ஆஃபீஸ் வேலைகள்னு சொல்லி 3 மாதமாக அந்த ஆஃபீஸ் வேலை என்ன செய்கிறேன் எது செய்கிறேன்னு சொல்லி தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலைகள் நடந்துகிட்ருக்கு அப்படி ஒன்று. ஓகே.
நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ம் அங்கே போனீங்க.
ம் சரியில்லை தானே.
ஆ சொன்னோம். ம்
அவங்க கேஸ் பிடிச்சி என்ன பார்க்க வந்தாங்க.
ஆ
அப்போ நம்ம ஒரு பஸ்ஸுக்கு ஒரு 300 ரூபா செலவழித்து போகிறது அது ஒரு
போகிற வரது பிரச்சனை இல்லை. இங்கே இந்த வெயிலுக்குள்ளால இங்கே நடந்து அதில் அந்த பஸ் சில பஸ் வந்து உருட்டி தெரியுறாங்க. அப்போ வாழ்க்கையை வெறுத்து போயிடும்.
அனுரைகளை அனுர ஜனாதிபதிக்கு லெட்டர் கொடுக்க போகிறோம்.
ஓ, லெட்டருக்கு கொடுக்கணும் இல்லை பாராரு ஒரு 26ஆம் தேதி நினச்சி வேறு லெட்டர் கொடுக்கணும். இந்த ரோட்டை போட்டுவிட்டு இதுக்கு வாகனத்தை போடு, ஒரு பஸ்ஸாச்சு போட்டு விடுச்சு ரோட்டை கட்டு குளம் பாருங்க.
இல்லை, ஒரு பஸ் ஒன்று போட்டால் முடியும். லண்டன் நல்ல ஓட்டம் ஓடும்.
என்ன சொல்கிற, ஆட்கள் வந்து கம்மி தான். ஆனால் இருந்தாலும் பயணம் இதில் கூட இருக்குது. இங்கே இஞ்சால உடையார்கட்டு குளம் நான் இன்னும் வந்ததுக்கு பார்த்ததே கிடையாது. உடையார்கட்டு குளத்தை நாளைக்கு தான் போய் பார்க்கணும். நம்ம இன்றைக்கும் டைம் இருக்காது. அப்போ இன்றைக்கு என்ன சமையல்?
சோறு காய்ச்சுவோம். கறி மீன்காரனை காணோம்.
ஆமாம், என்ன கறி சமைக்கிற பிளான் இருந்தீங்க?
உருளைக்கிழங்கு இருக்குது, பருப்பு கிடக்கு, வெள்ளைக்கறியும் வச்சு உருளைக்கிழங்கும் பொரிக்கலாம் தானேன்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன்.
ம் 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 என்ன சொன்னால் ரீசெண்டாக நிறைய வீடியோக்கள் போட்டுதானே நிலைமை தெரியும், நாங்கள் அசைய இயலாது.
ம் ம்
ஒரு கிழமைக்கு ஒரு கோர்ஸ்கள் போடுவாங்க, சில ஒரு மாதத்தில் 3 4 கேஸை போட்டுருவாங்க. அப்போ அப்படி அப்போ மற்றது அந்த சின்ன சின்ன வேலைகள்ன்றதுனால அப்போ அசைய இயலாது, பெருசாக போகிற வரது குறைவு. அப்போ எங்கே தெய்வான பாட்டியை காணல, வீடியோ போடுங்க, தெய்வான பாட்டி ஒரு வீடியோ போடுங்க, தெய்வான பாட்டி ஒரு வீடியோ போடுங்க சொல்லி வெளியில் இருக்க நிறைய பேர் கேட்பாங்க.
ம்
ஆனால் தெய்வான பாட்டியோட வீடு எங்கே இருக்குது, எங்களோட வீடு எங்கே இருக்குன்றது தெரியாது நிறைய பேர்.
தெரியாது.
ஒரு வாட்டி தெய்வான பாட்டியை கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் தெரியும் இவ்வளோ தூரமாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அங்கேருந்து நான் இங்கே வரணுன்றதை வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறதுனால எனக்கு பக்கம்னு சொன்னால் அடிக்கடி தெய்வான பாட்டிகிட்டே நான் வந்து போயிடுவேன். நான் அங்கேருந்து இங்கே வரதான் ரொம்ப கஷ்டம். இப்போ இன்றைக்கும் வந்து வந்து இப்போ வாகனங்கள் வசதிகள் இப்போ பழையபடி இல்லைன்றதுனால வந்து இன்றைக்கி நடந்தாச்சும் சரி இவ்வளோ பேர் கேட்டுட்டாங்க உண்மையில் தெய்வான பாட்டி இந்த ஹெல்த் எப்படி இருக்குன்ற வந்து உங்களுக்கு தெரிஞ்சானே ஆகணும், காட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி உண்மையில் வந்தோம். ஆனால் அவங்க ஓகேவாக இருக்கிறாங்க ஓரளவுக்கு இந்த வெயிலுக்கு இதுக்கெல்லாம். நம்மளுக்கு தான் நல்லா விசாரிக்கணும் போல இருக்குது. நம்ம தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னால் அவங்களுக்கு பழகிட்டு இந்த வாழ்க்கை.
எனக்கு மழையும் வெயிலும் ஒன்று தான்.
ம்
99லேயே மழையும் வெயிலும் ஒன்றா பழகிட்டு உடம்புல ஒத்து வந்துட்டு குளுமைன்றதும் இல்லை.
ம் ம்
ரெண்டாவது வெயில், இந்த வெயிலில் காயிறங்கிற எண்ணமும் இல்லை.
ம்
வெளிமுகம் வெள்ளையாக இருக்குது, ஆனால் உள்மனம்
ம்.
எப்படி சொல்கிறது, அதை என்ன மாதிரி உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
பாட்டி கதிராமன்னு சொல்லி சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. கதிராமம் போயிருக்கீங்களா இது வரைக்கும்?
இல்லை இல்லை, நான் சும்மா கிசுவை விரட்டுனேன்.
போனது
நீங்கள் என்ன விரட்டுறீங்க, நான் சும்மா கிசுவை விரட்டுனேன்.
ம். இல்லை, அதை ஒரு சொன்னீங்க என்ன எல்லாரும் கதிராமம் போகிறாங்கன்னு சொல்லி என்ன?
எல்லாரும் கதிர்காமம் போகிறாங்களாம்.
ஆ ஆ
கரப்பத்தான் பூச்சியும் கதிர்காமம் போணுச்சுன்னா அந்த செட்டை சிகப்பு பூச்சி அது என்ன செஞ்சுச்சு, போய் ஒரு வீடு ஒன்று இருந்துச்சாம், அதுக்குள்ளே போய் நுழைஞ்சிருச்சான்.
ஆ ஆ ம்
என்ன அதுக்கங்கால அவருக்கு நடக்க இயலாது.
ம் நடக்கல அப்படிதான். அப்போ நாங்களும் இது வரைக்கும் கதிராமம் நடந்து போனது கிடையாது. பட் இந்த வருஷம் போகிறதா இருக்கும். இப்போ பாட்டி எங்களோட ஜாயின் பண்ணுறீங்களா?
ம் ஜாயின் பண்ணலாம். ஒரு போய் ஒரு
இவங்களுக்கு தான் பிரச்சனை.
அடுத்தது என்ன, ஆடை பார்த்து கொள்வது தானே அந்த நாள். இன்னும் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 6-7 நாள் ஆகும். இந்த உகந்தையிலேருந்து இறங்கி உகந்தையிலேருந்து காட்டு வழியால் நடந்து போகிறோம். எல்லாம் பாத யாத்திரை தான் போகிறோம்
பெரிய பொடியனை விடலாம், பார்ப்போம் என்ன மாதிரி.
அப்படின்னா பாருங்க சரிங்களா.
ம்
உங்களை இங்கேருந்து அங்கே எடுத்து நம்ம மொத்தமாக சேர்ந்து உங்களால் நடக்க எல்லா டைம்லேயும் வந்து நம்ம டீமோட போகிறதுனால வந்து தூக்கிட்டாச்சு போவோம்.
ம் ம் சரி.
பாட்டியோட தலைமையில் இந்த ஒரு நடைபவனியை செய்வோம் நாங்கள் கண்டிப்பாக. ஆனால் பாத யாத்திரைன்ற இந்த வருஷம் போகிறத பிளான் பண்ணியாச்சு. இது வரைக்கும் வாழ்க்கையில் போனது இல்லை, இப்போயாச்சும் போகணும் அப்படின்னு சொல்லி இந்த பாத யாத்திரை உங்களோட இருந்தால் தெய்வான பாட்டியை கொண்டு முருகன்டா காட்டியே ஆகிறது பாத யாத்திரையாக.
ம் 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 <laughs> இல்லை, நானும் போனதில்லை.
சரியா? நீங்களும் போனது இல்லை. அப்போ இந்த வருஷம் நடந்து போவோம் நம்ம. அது அருமையான ஒரு வாழ்க்கையை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நைட்டில் தங்கி அடுத்த நாள் நடந்து திரும்ப அதுவிலே சமைச்சு சாப்பிட்டு குளித்து வாய்க்காலில் போவாங்களாம்.
ம் ம்
வாழ்க்கையை கேள்விப்பட்டிருக்கோம். அப்படியான வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும்னு சொல்லி ஆசை. ஸோ அதனால் இந்த வருஷம் பாத யாத்திரை கண்டிப்பாக வந்து நடந்து நாங்கள் அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு காண்பிப்போம். அது வந்து பாட்டியோட இருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ பாட்டியை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஓய்வு பெற செய்துட்டு நாங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு போவோம் முடிஞ்ச அளவுக்கு. பாட்டி இப்போ யாராச்சும் வந்து எங்களை கேட்டாங்களா?
உங்களை இங்கே வந்தா வேறு யாரும் வந்து கேட்கலையே.
வந்தவங்கள கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்க வந்த ஜெர்மன் குடும்பம்?
ஜெர்மன்காரவங்க வந்து என்ன கேட்டாங்க, வர்றது இல்லையா அவங்களோட பேரன்மார்.
ம்
நான் சொன்னேன் பேரனாக்கெல்லாம் காண இல்லை, அவங்க விட்ட ஆக்கள் நீங்கள் வாங்க இருங்கன்னு கொஞ்ச நேரம் அனுப்பிச்சி வச்சு தேத்தண்ணி குடிக்கல, சோடா வாங்கிட்டு வந்தாங்க.
ம் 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 வாங்கிட்டு வந்தாங்க.
சமையல் சாமான்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து தந்தாங்க.
ம் கஷ்டமாக இருக்குது.
அது எனக்கு ஓட்டமாக இருக்குது இன்றைக்கும்.
கல்யாணம் நடந்துட்டு போல இங்கே கடை முதலாளிக்கு தெரியுமா?
ஓ ஓ
நானே ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். அது வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாரு, ஃபோட்டோவில் பார்த்தேன் நான் வந்து.
கல்யாணம் நேரத்துக்கு எழுத்து முடிஞ்சிட்டு போல்.
அது தெரியாது எனக்கு. ஒரு இதில் ஃபோட்டோவில் போட்டிருந்தேன், நான் அந்த ஃபோட்டோவில் பார்த்தேன்.
நான் போய் பார்த்தேன்னா
ம்.
பொட்டை முன்னுக்கு இருக்குது, அவரும் இருந்து எழுதுவார்.
அங்கே.
ஆனால் ஐயாப்புல கடவுளை நன்றி சொல்லணும்.
ம்
முன்ன மாதிரி தான் நான் போனேன்டா தான் எழுதுகிற கதிரையை விட்டுட்டு வாங்க பாட்டிம்மா.
ம் ம். இப்போ இங்கே புதுக்கடையிலேயே அங்கே இருக்கிறார். புதுக்கடை தெரியுமா? திறந்துட்டார். பெரிய மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட் ஒன்று திறந்துக்கார்.
அது இங்கே இல்லை, வள்ளிப்புணம் கடை.
வள்ளிவனம் முன்னுக்கு. ஓ, வள்ளிவனம்.
வள்ளிப்புணம் கடைக்கு தான் போகிறது அதிகமாக, பழைய கடைக்கு.
ம். புதுக்கடைக்கு, பழைய கடைக்கு, பழைய கடை.
ம் இன்னும் இந்த இனி காசு போட்டால் தானே போகலாம் நான் போகிறது.
ஆஹா. ஓ, இந்த மாதம் என்ன முடிஞ்சு, அடுத்த மாதம் ஸ்டார்ட் தானே? இனி அடுத்து போடுவாங்க நினைக்கிறேன்.
ம் ம் கிசுராட்டி
போட்டுருவாங்க. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட இது திறந்தால் பிரச்சனை, உங்களோட அக்கௌண்ட்டுக்கே போட்டுருவோம். நீங்கள் விரும்பின டைம் போய் வரலாம். அங்காட்டில் காசு எடுத்துகிட்டு, ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு விரும்பின டைம் வந்து நீங்கள் போய் வரலாம்.
அந்த ஐசி வரட்டுமாடா, ஐசி வந்தால் தானே எதையும் செய்யலாம், அக்கௌண்ட்டு திறக்க.
இப்போ பார்த்தீங்களா? இப்போ பாட்டிக்கு இப்போ எத்தனை வயசு பாட்டி? இப்போ
இப்போ 82.
82 வயசு ஆகிட்டுது. ஸோ 82 வயசு வரைக்கும் இந்த ஒரு தேசிய அடையாள அட்டை இல்லாமல் வாழ்க்கை வந்து நடத்திருக்கிறாங்களே. காரணம் வந்து அந்த யுத்த சூழ்நிலையால் அதுக்குள்ளே வந்துட்டு எல்லாம் தவறு விட்டேன்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
யுத்தத்தை அந்த டைமில் வந்து எல்லாத்தையுமே வந்து பறி கொடுத்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு முதியோர் அடையாள அட்டை இதில் வச்சு கொண்டு தான் வந்து வாழ்க்கையை அப்படியே நடத்தி கொண்டு வந்தவங்க. ஸோ இப்போ இந்த ஒரு 82 வயசில் தான் வந்து திரும்ப தேசிய அடையாள அட்டைக்கு வந்துட்டு பதிவு செய்திருக்கிறாங்க. மேபி அது போட்டு ஒரு 3 மந்த்துக்குள்ளே கிடைக்கிறது, இல்லைன்னு சொன்னால் 2 மந்த் 1 மந்த். முதல்ல ஸ்டார்ட்லலாம் வந்து வேகமாக கிடைக்கிறது. இப்போ அந்த அந்த கார்டு வந்துட்டு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா அந்த கார்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. லைசன்ஸ் கார்டுக்கெல்லாம் வந்துட்டு அந்த கார்டு பற்றாக்குறை அது இதுக்காக வேண்டி கொஞ்சம் லேட் பண்ணுறதுலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தாமதமாகும் வர்றதுக்கு. ஓகே, இப்போ மோசாப்பா வந்துட்டுருக்கு. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டோம்? இப்போ வந்து 1:15. காலையில் எத்தனை 9 மணிக்குன்னு நாங்கள் பயணத்தை தொடங்கினது. இப்போ வந்து சேர்ந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக காய்ச்சிட்ருக்குறோம். பாட்டி இனி சமைக்கணும். ஸோ சமைக்கிறதுக்கு பாட்டி வந்து நாங்கள் கேப் விடணும்.
ம்.
அப்பாடா, ஏ யார் முன்னு பாலம்லாம் போட்டிருக்கணும்.
அது ஏற்கனவே அங்கே ஒரு பொடியன் லொரி எடுத்தவன், அவன் அந்த பாலத்தை போட்டான்.
ஆஹா
லொரி இங்கே கொண்டாந்து நிப்பாட்ட தான் இருந்தது.
ஆ
பிறகு இதில் நிப்பாட்டி நாங்களும் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டோம்னா யாரும் என்னத்தையும் கலட்டிக்கிட்டு போயிட்டா என்ன செய்கிறது?
அது சரி.
தங்கட வீட்டிலேயே கொண்டு.
ஓகே, இப்போ இன்றைக்கி பாட்டிகிற வீடு எது வரைக்கும் எப்படிலாம் வாரேன்னு சொல்லி ஃபுல்லாக நடந்து காட்டியிருந்தோம். அதாவது நீங்கள் போன வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க அதுலேயே. ஸோ வர்றவங்களுக்குலாம் ஈஸி. ஸோ பாட்டி வந்து கண்டிப்பாக எங்கிட்ட நல்லா விசாரிக்கிறவங்க கேட்குறவங்க நீங்கள் டிரெக்டாக நேரடியாக வந்து பார்க்கலாம். இந்த சைடில் இருக்கக்கூடியவங்க இப்போ அண்மையில் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த நிறைய பேர் வந்து பாட்டியை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஸோ வந்து நேரில் பார்த்தாங்க. அண்ட் அதை தாண்டி வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரியே கதிர்காம பாத யாத்திரைக்கு பாட்டியை கூட்டி போக முடிஞ்சால் கூட்டி போவோம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டியவங்களாம் பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நாங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் பாத யாத்திரை நடக்கிறது ஷுவர். பாட்டி வந்து ஃப்ரீ ஆகிட்டு எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணாங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது ஒரு வாக்கியம் பார்க்குறதுக்கு. பாட்டியும் வந்து முருகனை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக பாருங்கள்.
அதான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா ரெண்டு பக்கம் சிக்கல் தானேடா.
ம் சீக்கிரம். ம்
வீட்டை ஆட்டுகளை விட்டுட்டு வர இயலாது.
ம்
அப்போ இவர் இன்றைக்கு நாளைக்கு வெளிக்கிடுவார் போல்.
ஆ அது இப்போ இல்லை, அது எப்படி எத்தனை 5ஆம் மாதமோ 6ஆம் மாதமோங்களா ஸ்டார்டிங்?
அப்போ நான் என்ன சரி கடவுள்.
ஆறாம் மாதம் 28 கொடி வருது. கார்டு எத்தனை அந்த திறப்பாங்கன்னு பார்க்க
யா முன்கூட்டி கேட்கலாம் தானே நம்ம. 6ஆம் மாதம் 20
அது டேட் போட்டிருக்காங்க.
டேட் போட்டிருப்பாங்க தானே. ஸோ அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு முன்னுக்கோ 10 நாளைக்கு முன்னுக்கு தான் கதவு திறக்கிறவங்க நினைக்கிறவங்க அந்த கதவு திறப்பாங்க. அந்த டைம் முன்னாடி வந்து பாட்டி வந்து நம்ம கூட்டிகிட்டு போகணும்டா. சரி, அப்போ சரிங்களா? ஓகே, அப்போ இப்போ இனிமேல் வந்து நீங்கள் சமையல் வேலையை பார்க்கலாம்.